வாழைச்சேனை போலீசார் ஒருத்தரை கைது பண்ணியிருக்கிறாங்க. அதாவது தான் டாக்டர் அப்படின்னு சொல்லி கடந்த மூணு வருஷமா நோயாளிகளுக்கு மருந்து கொடுத்துட்டு இருக்கிறாரு ஒருத்தர். அதாவது வீட்டில் கிளினிக் நடத்திட்டு வந்திருக்கிறாரு. மட்டக்களப்பு மாவட்ட குற்ற விசாரணை பிரிவினருக்கு ஒரு தகவல் கிடைக்குது. இந்த தகவலுக்கு அப்புறமா அவங்க சோதனை நடத்துறாங்க. அப்போதான் அவர் வைத்தியர் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கான எந்த ஆதாரங்களுமே இல்லை அப்படிங்கிறது தெரிய வருது. இப்போ அவருக்கு முப்பத்தி மூணு வயசு. உயர்தரத்துல விஞ்ஞான பிரிவுல தான் அவர் படிச்சிருக்கிறாரு. ஆனாலும் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகிறதுக்கு போதிய அளவான செட் ஸ்கோர் அவருக்கு இல்லைன்னு சொல்லப்படுது. இதனால அவர் கண்டிக்கு போயிட்டு கண்டியில மருத்துவத்துறையில கற்றதா சொல்லப்படுது. அதுக்கப்புறமா சொந்த ஊருக்கு திரும்பின அவர் இந்த மூணு வருஷங்களா வாழைச்சேனையில செம்மண் ஓடையில தான் அந்த கிளினிக்கை நடத்திட்டு வந்திருக்கிறாரு. அதே நேரம் ஃபேஸ்புக்லையும் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண அவர் அதுல தான் வைத்தியர் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கான எல்லா தரவுகளையுமே போ-, போட்டு ம-, நோயாளிகளுக்கு மருந்து வழங்கி இருக்கிறார். இப்போ அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மாவட்ட குற்ற விசாரணை பிரிவினரும் வாழைச்சேனை போலீசாரும் சேர்ந்து தான் முன்னெடுத்திருக்கிறாங்க. எது எப்படியோ அவர்கிட்ட மருந்து வாங்கி குடிச்சவங்க இதுவரைக்கும் யாருக்கும் எந்த பெரிய ஆபத்து எதுவும் வரல அப்படின்ற ஒரு தகவலும் கிடைச்சிருக்கு. பார்க்கலாம்.